அடுத்ததாக ஒரு சிறு விளையாட்டு நிகழ்ச்சி. எல்லா சின்ன பசங்க நிறைய பேர் இருக்கீங்க, ஆனா திருக்குறள்ல கலந்துக்கல. இந்த நிகழ்ச்சியில கண்டிப்பா கலந்துக்கணும். என்ன நிகழ்ச்சினா, என்ன விளையாட்டுனா, இந்த ஊதி இருக்கு பலூன் இல்லையா, இது ஒரு எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணு பலூன் கொடுத்துருவோம். எல்லாருக்கும் ஊதணும், அவ்வளவுதான். ஊதி யாரு முதல்ல இதை வெடிக்கிறாங்களோ அவங்க வெற்றி, அவங்களுக்கு ஒரு பரிசு, திருக்குறள் பரிசு. சரியா? இதுதான் விளையாட்டு. எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு 2 நிமிடம் எல்லாரும் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு ஒரு ஒருத்தவங்க சாப்பிட்டு முடிச்ச ஒரு ஒருத்தவங்க இங்க மேடைக்கு வரோம். யாரு இதுக்கு மட்டும் டக்குன்னு எல்லாரும் எந்திரிக்கிறீங்கன்னு தெரியுது. வாங்க வாங்க, முன்னாடி வாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா தம்பி? ஆமா, ஊதி முடிச்சதோட ஒரே திருக்குறள் சொல்லணும். அதை கடைசியா சொல்லியிருந்தா எல்லாரும் வந்திருப்பாங்க. இப்பவே சொன்னதுனால கொஞ்சம் யோசிக்க சிந்திக்க தொடங்குறாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வாங்க வாங்க. இல்ல நடுவுல நடுவுல கொடுத்துறியா? நான் சொன்ன பிறகு ஊத தொடங்கலாம். கையில வச்சுக்கோங்க அது வரைக்கும். நான் சொன்ன பிறகு எல்லாரும் ஊத தொடங்கலாம். அது வரைக்கும் யாரும் ஊதாதீங்க. யாரு முதல்ல, யாருடைய ஊதி முதல் வெடியுதோ அவங்களுக்கு தான் பரிசு. ஆனா பரிசு பெறணும்னா நீங்க ஒரு திருக்குறள் சொல்லணும், திருக்குறள் சொல்லணும். சரியா? இதுதான் போட்டி. பொருள் சொல்லணும்னாலும் பரவாயில்ல, நான் முயற்சி பண்ணுவேன். சரி, திருக்குறள் மட்டும் சொன்னா போதும். வாங்க வாங்க. எல்லாருக்கும் வந்துருச்சா? எல்லாருக்கும் வந்துருச்சா? கையை தூக்கி காட்டுங்க எல்லாரும். அந்த ஊதிய எல்லாருக்கும் காட்டுங்க. எல்லாருக்கும் வந்துருச்சா? சரி, எல்லாம் இடைவெளி விட்டு நில்லுங்க. தொடங்கலாமா? இல்லைங்க. தொடங்கலாமா? தொடங்கலாமா? எல்லாரும் நல்ல கையொலி எழுப்பி சிறு மாணவர்களை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி வாங்க, வரீங்களா? போதும், வந்து வாங்க வாங்க, முன்னாடி வாங்க. வேற யாரும் கலந்து கொள்ளலாலும் கலந்து கொள்ளலாம். வாங்க தம்பி, வாங்க வாங்க வாங்க. நீ கூட.
இறுதி அழைப்பு. எல்லாருக்கும் வந்துருச்சா? வேற யாராவது கலந்து கொள்ள விரும்புறீங்களா? பெரியவர்களும் கொஞ்சம் ஆசைப்படுறீங்க, ஆர்வப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். இது சிறுவர்களுக்கு முடிச்சுட்டு நம்ம என்னன்னு அதை சிந்திப்போம். சரி, தொடங்கலாமா? தொடங்கலாமா? கையை உயர்த்தி எல்லாரும் ஊக்கப்படுத்துங்க. தொடங்கலாம். 3, 2, 1. கையொலி எழுப்பி எல்லாரும் மாணவர்களை, சிறுவர்களை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். போதும், போதும். வெற்றியாளர் நமக்கு கிடைத்து விட்டார். தம்பி உன் பேர் என்ன? சுதர்சன். சரி சரி, எல்லாரும் ஊதி வெடிக்கலாம். ஒன்னும் இல்லை. பார்வையாளர்கள் இருந்து வர கோரிக்கை என்னன்னா, முதல் 3 பேர் கொடுத்துடலாங்க. அதுபடியே முதல் 3 பேருக்கு பரிசு. இதனால ரொம்ப சிலர் துன்பப்படுறாங்க. தம்பி, நீ ஊதுறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. அப்படி அந்த என்ன பார்த்து வேற ஊதாது, அங்க பார்த்து பார்வையாளர்களை பார்த்து வச்சு. சரி சரி, முடியாத ஊதிட்டு விட்டுடலாம். வீட்டுக்கு போய் வச்சுக்கலாம், ஒன்னும் சிக்கல் இல்ல. வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் கூட ஊதி வெடிச்சுங்க, சரியா? சரி, முதல் 3 வெற்றியாளர்கள் யாரு? முதல் வெற்றியாளர் இவரு. இரண்டாவது வெற்றியாளர் யாரு? வாங்க வாங்க, முன்னாடி வாங்க. மூன்றாவது வெற்றியாளர் யாரு? இவரா? மூன்றாவது வெற்றியாளர் இவரு தாங்க. பார்வையாளர்கள் தான் பார்த்து சொல்லணும், நான் பார்க்கல. நான் முதல் வெற்றியாளரோடு எனக்கு கடமை முடிஞ்சிருச்சு. சரி, நீங்க கலந்து கொண்ட எல்லாருக்கும் நன்றி, பாராட்டுகள். எல்லாருக்கும் கையொலி எழுப்பிக்கலாம். நீங்க போய் உட்காந்துக்கலாம். அந்த பலூன், அந்த ஊதி வந்து உங்களுக்கு தான், எடுத்துட்டு போயிடலாம். பரிசளி மாணவர்கள் பரிசளிக்க பிச்சைவள்ளி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மூன்றாவது பரிசு பெற்ற பிரதீப் அவர்களுக்கு இரண்டாவது பரிசு பெற்ற சாய் சாதனா அவர்களுக்கு ஐயா. முதல் பரிசு பெற்ற சுதர்சன் அவர்களுக்கு ஐயா பரிசு அளிக்கிறார். நன்றி. தம்பி, நான் மறந்துட்டேன்னு நீ வேற போய் காட்டீங்க. மூணு பேர் வாங்க. பரிசு வாங்கிட்டீங்க. பரிசை பத்திரமா உங்க இடத்துல வச்சுட்டு மூணு பேர் வாங்க. நம்ம எதற்காக இந்த போட்டி நடத்தணுங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது. நான் மறந்தாலும் நீங்க ஞாபகப்படுத்திருக்கணும், நினைவுபடுத்திருக்கணும். வாங்க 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 தம்பி.
தக்கார் தகைவிலார் அவரவர் எச்சத்தால் காணப்படும்.
அருமை அருமை. தெரியுமா ஏதாவது ஒரு குறள்?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
சிறப்பு.
அறம் போலும் கூர்மையேனும் மரம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர்.
அருமை அருமை, சிறப்பு. தம்பிக்கு பெரிய துணைஞர் பட்டாளமே இருக்குதுன்னு நினைக்கிறேன். அருமை அருமை தம்பி. அடுத்து பெரியவர்களும் கொஞ்சம் விருப்பப்பட்ட மாதிரி எனக்கு தெரிந்தது. பெரியவர்களும் விளையாட்டு விளையாடணும்னா முன்னாடி முன்னுக்கு வரலாம், கை தூக்கலாம். வாங்க ஐயா, வாங்க. ஐயா தனி தனி ஒருவரா வந்திருக்கிறாரு. ஐயாவுக்கு துணை யாராவது விளையாட்டு வரனாலும் வரலாம். வாங்க. ஐயா, உங்களுக்கு போட்டியே இல்ல, நீங்க குறள் சொல்லிட்டு பரிசு வாங்கிக்கலாம். வேற யாராவது? படைக்குழுவிலிருந்து நிறைய பலர் வீரர்கள் இருக்கிறீர்கள், உங்களுக்கு தெரியும். வீரர்கள் கூப்பிட்டாதான் வருவேன்னு இருப்பீங்க. இதனால எங்களுக்கு அந்த தொல்லை கொடுக்காம நீங்களே வந்தா நல்லா இருக்கும். வாங்க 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 ஐயா. மூன்று வீரர்கள் வந்துட்டாங்க. பெண்களும் வரலாம். பெண்களுக்கு தனியா மூணாவது முறை ஒரு போட்டியெல்லாம் நடத்தலாம். எங்களுக்கு நேரம் நமக்கு இல்லை. பெண்களும் வரலாம். உனக்கு பெண்கள் தான் நிறைய ஆர்வமா இருந்தீங்க. ஆனா இது யாருமே வரல. போட்டி நடத்த மாட்டேன்ற தைரியத்துல எல்லாரும் இருந்தீங்க. கை தூக்குறீங்களோ? பெண்களும் வரலாம் முன்னாடி. முயற்சி பண்ணலாம், இல்ல எதுவும் இது இல்லை. வாங்க அம்மா, முன்னாடி வந்து உட்கார்ந்துட்டு வந்தாங்க போல இருக்கு. வேற யாராவது? பெண்கள் வரல யாரும் இது வரைக்கும். அதனால பெண்களும் வரலாம். பெண்கள் சரி, பெண்கள் வாங்க, கண்டிப்பா வாங்க, பெண்கள் வாங்க. சரி, நேரமாகிறது. இன்னும் ஒரே ஒரு நிமிடம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் வரலாம். இளைஞர்கள் சரியா? வாங்க வாங்க வாங்க. அக்கா நான் போறேன்னா தனியா போக மாட்டேன், யாராவது கூட வரணும்னு அடம் பிடிக்கிறாங்க. யாராவது அக்காவுக்கு துணையா வந்தீங்கன்னா அக்கா அருமை. எல்லாரும் கை ஒலி எழுப்பி எல்லாரையும் ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவங்களுக்கு ஒரு ஊதிய கொடுத்துருங்க பலூனை. அவ்வளவுதான், தொடங்கிடலாமா? இன்னும் வேற யாராவது? ஐயோ, இன்னும் ஒரு ரெண்டு வாட்டி கூப்பிட்டு போயிருக்கேன் அப்படின்ற மனசு யாரும் வருத்தப்படாதீங்க. இப்படியே வந்துருங்க. அவ்வளவுதானா? தொடங்கிடலாமா? நான் 3 2 1 சொல்லும் போது தொடங்க தொடங்கி எல்லாரும் ஊர தொடங்கிடலாம். எல்லாரும் கை ஒலி எழுப்பி நம்ம போட்டியாளர்களை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். 3 2 1.
எல்லாரும் கையொலி எழுப்பி ஊக்கப்படுத்துங்க. முதல் வெற்றியாளர். மூன்று வெற்றியாளர் நமக்கு கிடைச்சிருக்காங்க. கையில் அமைக்க வரைக்கிறதெல்லாம் நாங்க ஏத்துக்க மாட்டோம். இருந்தாலும் 6 பேருமே மிக முன்னுக்கு வந்து கலந்துகிட்டது மிக்க மிக்க மகிழ்ச்சி. எல்லாருமே வெற்றியாளர்கள் தான். அது 3 பேர் வந்தாங்க, 3 பேருக்கு பரிசு. 6 பேருமே கையொலி எழுப்பி எல்லாரும் ஊக்கப்படுத்துங்க. மீதி 3 பேருக்கும் நன்றி, மிக்க நன்றி. அரசி அம்மா அவர்களை பரிசளிக்க மேடைக்கு அழைக்கிறோம். குணத்தொகை ஐயா அவர்களை பரிசளிக்க மேடை. திருக்குறள் சொன்னாதான் நான் மேடைக்கு வந்து பரிசளிப்பேன்னு சொல்றாரு. 3 பேரும் வந்து, ஐயா உங்க பேரு? பேரு? ஓ, சரி.
ஜோசப் காட்டர்ல.
அது பேர் சொல்லிட்டது இதுதான். திருக்குறள் சொல்லணும். நீங்க அதுக்குள்ள சொல்லி சரி. சரி, பரவாயில்ல.
ஜஸ்டின், தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு.
அது பொருளும் சொல்லிட்டீங்கன்னா
நன்மையான வார்த்தைகள் மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். தீமையான வார்த்தை பயன்படுத்தும் போது அது மாறாத வடுவா வந்து மனசுல எப்பயுமே.
அருமை, அருமை, சிறப்பு, சிறப்பு, அருமையா சொல்லிட்டாங்க. உங்க பேர்லாம் சொல்லிட்டு திருக்குறள்.
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை.
அருமை, அருமை. பொருள் சொல்லிடுறீங்களா? பேர் சொல்லிடுங்க.
என் பேர் ஷாலினி.
சரி. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. நிலம் எப்படி வந்து தன்னை தோன்றவங்களை தாங்கிக்குதோ, அகழ்வார்னா தோன்ற அகழ்வார் தாங்கிக்குதோ, அது மாதிரி தன்னை இகழ்றவங்களையும் அவங்களுடைய சொற்களையும் தாங்கிக்கிறது சிறந்த தலை, சிறந்தது அறிவு அப்படின்னு சொல்றாங்க. பரிசளிக்க திரு குணத்தொகையன் ஐயா அவர்களை மேடைக்கு. மூன்றாவது பரிசு. இரண்டாவது பரிசு.
முதல் பரிசு ஐயா திருக்குறள் சொல்லல அவர், ஆனா அடுத்த முறை கண்டிப்பா சொல்லிடுவேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அது அடுத்த முறை.